ஹாய் நண்பர்களே வணக்கம். நான் Packia 360. நம்மளோட பெயிண்டிங் எத்தனையோ பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பெயிண்டிங்கில் வந்து புதுசாக ஒரு ப்ராடக்ட்டை வந்து அறிமுகப்படுத்துகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆதித்யா பிர்லா. ஆதித்யா பிர்லான்னு நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி வந்து அவங்க வந்து சிமெண்ட்டு, அந்த கம்பி, இந்த ஐட்டங்கள்லாம் கொடுத்துருந்தாங்க கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு. அவங்க வந்து இப்போ புதுசாக பாருங்கள், இந்த பெயிண்ட்டு வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த பெயிண்டில் ஒரு மெட்டீரியல், அதாவது வந்து இந்த சிமெண்ட் ப்ரைமர் சொல்லுவோம், எக்ஸ்டீரியர் சிமெண்ட் ப்ரைமர். அந்த ப்ரைமர் தான் நான் வந்து ஒரு லிட்டரை வந்து சாம்பிள் பார்க்குறேன். அதோட ரிசல்ட் என்னென்னு நீங்கள் பாருங்கள். அந்த 1 லிட்ரு ப்ரைமரை வாங்கிட்டு நான் அடிச்சிருக்கேன். எனக்கு வந்து ஒரு 170 சதுரடி இது கொடுத்துருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த ப்ரைமர் டப்பா, அந்த 1 லிட்டர் டப்பாவோட வியூ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதாவது என்னென்னா பிர்லா ஓப்பஸ் ப்ரைம். இது வந்து வாட்டர் ப்ரூஃப் ப்ரைமருங்க, எக்ஸ்டீரியர் அடிக்கிறது. இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒயிட் சிமெண்ட் அடித்து நீங்கள் அதுக்கு வந்து தனியாக காசு செலவழிக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. டேரெக்டாக சிமெண்ட் பூச்சுக்கு அப்புறம் ஒயிட் சிமெண்ட் அடிக்காமல் டேரெக்டாக சிமெண்ட் பூச்சி மேலேயே இதை நீங்கள் வந்து அடிக்கலாம். இதுக்கு நீங்கள் வந்து 1 லிட்டருக்கு வந்து அதிகபட்சம் ஒரு 600 ml வரை வந்து நீங்கள் தண்ணி சேர்க்கலாம். அதாவது பாதிக்கு மேலேயே சேர்க்கலாம். நல்ல கவரேஜ் கிடைக்குது, நல்லா இருக்குது. இதை நான் வந்து இப்போ நான் ஃபுல்லாக ஒரு லிட்டர் மட்டும் அடித்து இது என்ன கவரேஜ் தருது அப்படின்னு நான் செக் பண்ணி பார்த்துருக்கேன். அதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 170 சதுரடி கொடுத்துருக்குது. இதை விட மற்ற ப்ரைமரை வந்து கம்பேர் பண்ணோம்னா பாருங்கள், நமக்கு வந்து ஒரு 120, 140 அந்த மாதிரி தான் கொடுக்கும். இது 170ங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் இல்லாமல் நீங்கள் செவுத்தை பார்க்குறீங்க, எவ்வளோ ஒயிட்னஸாக இருக்குது பாருங்கள். ஒரு தடவை அடித்தா போதும். அதாவது ஒரு கோட்டு வந்து ஒயிட் சிமெண்ட் அடிக்க தேவையில்லை, ஒரு கோட்டு ப்ரைமர் அடிக்க தேவையில்லை. ஒரே கோட்டு இந்த ப்ரைமர் மட்டும் அடித்தாலே போதும்.
அது எத்தனை அடி?
அடிச்சுட்டு இதுக்கு மேலே நீங்கள் 2 கோட்டு பெயிண்ட் அடிச்சுக்கலாம், அல்லது பட்டி பார்த்து பெயிண்ட் அடிச்சுக்கலாம்.
3.5யா? போயாவ
ரொம்ப உண்மையிலேயே ஒரு அருமையான ப்ராடக்ட்டுங்க. நமக்கு வந்து ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில், அதாவது ஒயிட் சிமெண்ட் செலவை தவிர்க்கணும், தவிர்த்துட்டு இந்த மாதிரி கம்மியான பட்ஜெட்டில் டேரெக்டாக செவுத்துக்கு ப்ரைமர் அடித்து பெயிண்ட் அடிக்கணும்னா நான் உண்மையிலே சொல்லுவேன், ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் இது.
15.5, 15.5. இது 5.5. இந்த லென்த்து 18 அடி வந்துருக்கு. இது 9.5 அடி.
மற்ற பெயிண்டர்கள் என்ன மாதிரி பெயிண்டருங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இதை வாங்கி ட்ரை பண்ணுங்கள்.
எத்தனை அடி?
இது நமக்கு நல்ல ஒரு லாபம் கொடுக்குறதாவே இருக்கும்.
எத்தனை? 9.5. 9.5. மேலேருந்து பாரு, சீலிங்லேருந்து பாரு.
இதை பற்றி, இந்த ப்ராடக்ட்டை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்கள், அடுத்தடுத்த இந்த பெயிண்டுகளை நான் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நான் கண்டிப்பாக வீடியோ தரேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.
170 சதுரம் வந்திருக்கு.